Hello friends, welcome to Women's World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு miscarriage ஆனதுக்கப்புறம், அபார்ஷன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து முழுமையாக வெளியேற்றணும். அப்படியே வந்துட்டு முழுமையாக வெளியேற்றலை அப்படின்னா அடுத்த கரு வந்துட்டு உருவாகிறதுல தாமதம் ஏற்படும். ஸோ இது வந்துட்டு எப்படி வந்துட்டு முழுமையாக யூட்ரஸை வந்து கிளென்ஸ் அவுட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கரு வந்து எதனால் miscarriage ஆச்சு அப்படிங்கிற ரீசன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியணும். miscarriage அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளே வந்துட்டு ஏற்படக்கூடியது தான் மிஸ்கேரேஜ்னு சொல்லுவாங்க. தானாகவே வந்துட்டு கருக்கலைப்பு ஏற்பட்டு வெளியில் வரும். முக்கியமாக காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ப்ரெக்னன்சி வந்து இந்த மாதிரி miscarriage ஆக விடாமல் தவிர்க்கலாம். இதய துடிப்பு திடீர்னு நின்றும் அல்லது ஏதாவது ஒரு காரணத்தினால அது நியூரல் டெவலப்மெண்ட்ஸ்லாம் வளரல அப்படிங்கும்போது அதை வந்து அபார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ரெண்டு காரணத்தினாலையும் கண்டிப்பாக டிஎன்சி வந்து பண்ணியே ஆகணும். டிஎன்சி வந்துட்டு பண்ணுறது மூலயமா உங்களுக்கு யூட்ரஸ் வந்துட்டு க்ளீன் அவுட் ஆகிடும். ஒரு பக்கம் வந்துட்டு மெடிக்கல் டேர்ம் படி டிஎன்சி வந்து நடந்தாலும் நம்மளுடைய ஃபுட் கண்ட்ரோல்ஸ் வந்து ரொம்பவே முக்கியமானது. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஎன்சியே பண்ணினாலும் சின்ன சின்ன டிஷ்யூஸ் இருந்து நெக்ஸ்ட் ப்ரெக்னன்சி வந்துட்டு கிளிக் ஆகாமையே இருக்கும். நிறைய கேசஸ் வந்து இந்த மாதிரியும் இருக்கிறாங்க. ஸோ அந்த காரணத்தினால நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு அதாவது miscarriage மட்டும் ஆயிருக்கு, டேப்லெட் மூலமாகவே வந்துட்டு க்ளீன் அவுட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய யூட்ரஸ் வந்துட்டு கிளென்ஸ் அவுட் ஆகிடும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை வந்துட்டு நல்லா 50 கிராம்ஸ் அளவுக்கு வாங்கி பொடி பண்ணிக்கோங்க. நல்லா பொடிச்சிங்கன்னா அந்த மாதிரி மிளகு பொடி மாதிரி வரும், பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு நீங்கள் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்துட்டு போடலாம். இனிஷியலாக வந்துட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2-3 நாள் கழிச்சு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கணும்னா வெது வெதுப்பான தண்ணியில் இதை வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போட்டு குடிச்சிட்டு வரலாம். miscarriage ஆனதுக்கப்புறம் வந்து பீரியட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிரும் இல்லையா? ஸோ அது வந்து கொஞ்சம் ஹெவி ஃப்ளோவாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது அந்த miscarriage ஆன நாளில் இருந்து நீங்கள் இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது எம்டி ஸ்டொமக்கில் மார்னிங் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. டாக்டர்ஸ் கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷனுடைய டேப்லெட்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி குடிச்சிட்டு வர்றது மூலயமா உங்களுக்கு வந்து கழிவுகள் ஃபுல்லாக வந்துட்டு வெளியேறிடும். இது வந்து எத்தனை நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். miscarriage abortion அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து 10 நாள் இருக்கும். மேக்ஸிமம் வந்து 15 டேஸ் வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஸோ 12 to 15 days வரைக்கும் தான் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து இந்த மாதிரி பீரியட்ஸோட ஃப்ளோ வந்து இருக்கும். ஃப்ளோ வந்து நல்லா போகணும். ஃபஸ்ட்டு 7 டேஸ்க்கு வந்துட்டு ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கே தெரியும் இல்லையா, ஃப்ளோ கம்மியாக இருக்குது அப்படிங்கும் போது இந்த கருஞ்சீரகம் டீயை வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மேக்ஸிமம் வந்து 10 டேஸ் குடிக்கலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மாதுளப்பழம் ஜூஸு. மாதுளப்பழம் வந்துட்டு ஜூஸாகவும் எடுத்துக்கலாம் அல்லது பழங்களாகவும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம்.
மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம், அப்படி இல்லைன்னா சாத்துக்குடி பழம். இதில் வந்துட்டு டெய்லியும் ஒவ்வொரு பழங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் 150 கிராம்ஸ் அளவுக்கு சத்துமாவு உருண்டைகளாகவும் கஞ்சிகளாகவும் எடுத்துகிட்டு வாங்க.
ஐந்தாவது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய யூட்ரஸில் இருக்க கழிவுகள்லாம் வந்து வெளியேறும். ப்ளஸ் யூட்ரஸ் வந்து டிஎன்சி பண்ணாதனால புண்ணாகி இருக்கும். புண் வந்து ஆற வைக்கிறதுக்கு இதெல்லாம் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் ரத்த ஓட்டமும் அதிகரிக்கும். ஸோ இதனால் டயர்ட்னஸும் உங்களுக்கு குறையும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய யூட்ரஸை வந்து கிளென்ஸ் அவுட் பண்ணி கொடுத்துரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் வந்துட்டு பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு எள்ளு மிட்டாய் வந்து ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு ப்ரெக்னென்சிக்கு வந்துட்டு எத்தனை நாள் டியூரேஷன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது, அதாவது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எந்த காரணத்தினால miscarriage அபார்ஷன் ஆச்சோ அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி டியூரேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அப்போ தான் உங்களுடைய கர்ப்பப்பை வந்துட்டு பலப்படுத்த முடியும். விட்டமின் டேப்லெட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு உங்களுக்கு டேப்லெட்ஸ் கொடுத்துருந்தாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து உணவுகள் மூலமாக இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே யூட்ரஸில் உள்ள கழிவுகளை வந்து வெளியேற்றி யூட்ரஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த ஃபுட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எத்தனை நாளைக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 1 மந்த்துக்காவது நீங்கள் எடுத்துக்கோங்க. ஹோல் கிரைன்ஸ் பவுடர்லாம் வந்துட்டு ஒரு 3 மந்த்ஸ்க்கு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கருஞ்சீரகமும் எள்ளும் மட்டும் நீங்கள் வந்துட்டு ஒரு 10 நாளைக்கு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகும்போது பீரியட்ஸ் ஆன நாளில் இருந்து 10 நாள் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அது கழிவுகள்லாம் வெளியேற்றிடும். நெக்ஸ்ட் மந்த் பீரியட் ஆகும்போது செகண்ட் மந்தில் வந்துட்டு மறுபடியும் பீரியட்ஸ் ஆகும்போது உங்களுக்கு அதுவும் 10 நாளைக்கு டியூரேஷன் எடுத்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் மந்த் வரும்போது இன்னும் 10 நாளைக்கு இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஹார்மோன்ஸையும் இம்பேலன்ஸ்ட் ஆகாமல் தவிர்க்கும். கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய புண்ணுகள் எல்லாம் வந்துட்டு சரி செய்யறதுக்கு டிஎன்சி பண்ணி முழுமையாக வெளியேற்றாமல் இருந்தது அப்படின்னாலும் அதை வந்து கிளியர் பண்ணி வெளிக்கொண்டு வர்றதுக்கு இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு மந்த்தும் 10 நாட்கள் வந்துட்டு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ ப்ரெக்னென்சிக்கு வந்து நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ வந்துட்டு இந்த கருஜீரகம் வந்துட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு ப்ரெக்னென்சி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களோட டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ரெக்னென்சிக்கு வந்துட்டு பிளான் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.